குட்டி பாப்பா அழகு குட்டி பாப்பா சுற்றுலா செல்ல நீ ரெடியா அம்மா அப்பா கூட நீ கிளம்புறியாம் சாப்பிட உணவு தயாரானதே பேக் செய்யும் வேலை நடக்கிறதே உன் தம்பி பெயர் முகமதுவோ அவனும் காரில் வருகிறானோ காரில் உங்க பயணம் தொடங்குகிறதே வேடிக்கையானவன் முகமதுவே காரில் போகும் வழி நெடுக இயற்கை காட்சிகளை ரசித்து சிரித்து மகிழ்கின்றான் முகமதுவே சுற்றுலா தலம் இப்ப வந்ததே குழந்தைகள் முகத்தில் ஆனந்தமும் கூடவே வந்ததே அமைதியாக ஆற்று நீர் ஓடுதே ஆற்று நீரை ரசித்த வண்ணம் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் குழந்தைகள் மகிழ்ச்சியே பெற்றோரின் மகிழ்ச்சியே இதில் மாற்று கருத்து இல்லையே அங்கே ஒலிக்கிறது பறவை சத்தம் அது இன்னிசையாய் காதில் ஒலிக்கிறதே இங்கே கொட்டுகிறது ஆற்று நீரே நண்டு ஒன்று இங்கே பாரே அமைதியான நதி இதுவே நம் மதியாது மயங்குவது இவ்விடமே அமைதியான நதி இதுவே நம் மதியது மயங்குவது இவ்விடமே இங்கே மீன்கள் நீந்துகிறதே என்னையும் நீந்த சொல்லி அழைக்கிறதே.